ஸோ இந்த இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்த உடனே யார் யார் அதில் இன்வால்வ் ஆயிருக்காங்களோ இல்லை அந்த தகவல் வெளியே வந்த பிறகு யாரெல்லாம் அது கவர் பண்ண ட்ரை பண்ணாங்களோ இவங்க அனைவரையும் நம்ம அரெஸ்ட் பண்ணி போக்ஸோ சட்டத்துக்கு உள்ள போட்டிருக்கோம் இப்போ மூன்று நாட்கள் நம்முடைய மாவட்டத்தில் பரவாயில்ல பரவிருக்கு அதில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில இருந்து என்சிசி நிறுவனத்திலிருந்து அந்த மாதிரி முகாமெல்லாம் எதுவும் வந்து சொல்லி எங்களுக்கு കൃഷ്ണഗിരി മാവട്ടത്തിൽ ഇന്ന് നടന്ന അസംഭാവിക സംഭവത്തെ പൊറത്തവരക്കും ഇതുവരെയും പതിനൊന്ന് പേരെ പോലീസ് അറസ്റ്റ് പണിയോ എൻ സി സി കെമ്പെന്ന് ചൊല്ലി വലിയ ആളുകൾ വന്ന് ഇത്മാതിരി കേംപ് നടത്തിയക്കാങ്ങ ആ സി സിയും ഇന്ന് കെമ്പും എന്ത സംബന്ധവും ഇല്ലേന്ന് എൻകൊയറിയ വലിയ തെര വന്നത് ഇന്ന് തകവൽ എങ്ങൾക്ക് വന്ന ഉടനെ പോലീസ് മൂലമാ നാല് ടീം പോലീസ് അമിച്ച് മിക തുരിത എല്ലാ അക്യൂസ്റ്റെയും ഇനക്ലൂഡിങ് മെയിൻ അക്യൂസ്ഡ് പതിനൊന്ന് പേരെ അറസ്റ്റ് പണിയാണെങ്കിൽ ഇത് മറ്റും അല്ലാത്ത കുഴഞ്ഞു അവർക്ക് ഡിസ്ട്രിക് ചൈൽഡ് പ്ലൊട്ടക്ഷൻ യൂണിറ്റ് മൂലമാ അവങ്ങളൊയറി പണി അവങ്ങൾക്ക് തേവയാണ് കൗൺസിലിങ്ങും சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம் அவங்களுக்கு மட்டுமல்ல அவங்களோட பேரண்ட்ஸையும் தொடர்பு கொண்டு அவங்கக்கிட்ட அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் சப்போர்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம் இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக நேற்றுலேருந்தே அங்கே என்கொயரி நடைபெற்று வருகிறது அவங்க ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா பர்மிஷன்ஸும் எடுத்துருக்காங்கள இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேம்ப் அங்கே விதிமீறலோடு நடந்திருக்க இதெல்லாம் நாங்கள் என்கொயரி பண்ணிவிட்டு வரோம் இந்த பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்த உடனே யார் யார் அதுல இன்வால்வ் ஆயிருக்காங்களோ இல்ல அந்த தகவல் வெளியே வந்த பிறகு யாரெல்லாம் கவர் பண்ண ட்ரை பண்ணாங்களோ இவங்க அனைவரையும் போட்டிருக்கோம் ஒன்பது பேர் அரெஸ்ட் பண்ணியிருந்தோம் இன்னைக்கு மெயின் அக்யூஸ்ட் சேர்த்து மூணு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கோம்

இல்லை கல்வித்துறை வரைக்கும் டைரக்டர் ஸ்கூல் எஜுகேஷன் டீட்டெயில் ரிப்போர்ட் கேட்டிருக்காங்க அதுக்காக ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக என்கொயரி பண்ணுறோம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூலில் இந்த மாதிரி ஏதாவது விதிமீறல் நடந்திருக்கா ஏன்னா இந்த இன்சிடெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அவங்க கேம்ப் அரேஞ்ச் பண்ணும்போது அந்த ஆர் ஆர்கனைசர்ஸோட பேக்ரவுண்டு செக் பண்ணலை யார் யார் உள்ளே வர்றாங்க அதை பற்றி அந்த அவங்களோட அதாரிட்டி செக் பண்ணலை அது மட்டுமல்ல இந்த மாதிரி ஒரு கேம்ப் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு கேம்ப் பண்ணும்போது ஃபாலோப் பண்ண வேண்டிய எஸ்ஓபி எதுவுமே கடைப்பிடிக்கல ஸோ மீதி என்னென்ன விதிமீறல்கள் நடந்திருக்குன்னு நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம் எனிவே அவங்களோட கரஸ்பாண்ட்டு பிரின்சிப்பில் இதில் இன்வால்வ் ஆயிருக்கிற டீச்சர்ஸ் யாரும் ரிப்போர்ட் பண்ண விடா விட்டா விட் இல்லாமல் விட்டுட்டாங்க அவங்களுக்கு எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம் கைது செய்யப்பட்ட அந்த சிவரகன் வந்து இந்த ஸ்கூல் மட்டும் இல்லாமல் பல்வேறு ஸ்கூல்ல வந்து என்சிசி சிசி ட்ரெயின் இருந்திருக்காரு இல்ல சொன்ன இப்ப நம்ம வேற ஸ்கூலு என்சிசி மூலமா அவங்க பண்ணல என்சிசி அவங்களும் என்ன சம்மந்தோம் இல்லைன்னா விசாரணை தெரியுது அது மட்டுமல்ல என்சிசியும் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருக்காங்க ஸோ என்சிசியோட ஸ்டேட் அதாரிட்டி கிட்டே இருந்து அவங்க வாங்கின எந்த ஒரு ஆதரைசேஷன் லெட்டரோ எதுவுமே இல்லாமல் தான் அவங்க ட்ரைனிங் கொடுத்துருக்காங்க ஆனால் மீதி எந்தெந்த ஸ்கூல்ல பண்ணியிருக்காங்க அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணுறோம் அது மேல ஒரு

அந்த அஞ்சு நாளில் யார் அங்கே ட்ரைனிங்கில் இருந்தாங்களோ எல்லா குழந்தைங்களையும் நம்ம கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டோம் கவுன்சிலிங்கும் கொடுத்துட்ருக்கோம் அவங்களோட பேரண்ட்ஸ்க்கும் கொடுத்துட்ருக்கோம் ஸோ தொடர்ந்து நாங்கள் அவங்க கூட காண்டாக்டில் இருக்கிறோம்